திருச்சியில் தவெக பரப்புரையின் போது ஒலிவாங்கி ஒயர் கட்டானது குறித்து அக்கட்சியின் தலைவர் விஜயின் பல்வேறு குற்றச்சாட்டுகள் முன்வைத்தது குறித்து பத்திரிகையாளர் செந்தில்வேல் விளக்கம் கொடுத்துள்ளார். இது குறித்து விரிவாக பார்க்கலாம். தமிழகம் முழுவதும் தமிழக வெற்றிக் கழகம் சார்பில் மக்களுடன் சந்திப்பு என்ற பெயரில் இரண்டாயிரத்தி இருபத்தி ஆறு சட்டமன்ற தேர்தலின் முன்னெடுப்பாக விஜய் பொதுமக்களை சந்தித்து பேசி வருகிறார். அதன்படி கடந்த சனிக்கிழமை திருவாரூர் மற்றும் நாகை மாவட்டங்களில் பரப்புரை மேற்கொண்ட அப்போது திருச்சியில் நடந்த பரப்புரையின் போது தன்னுடைய ஒலிவாங்கி மற்றும் ஆடியோ பாக்ஸ் உள்ளிட்டவை கட் செய்யப்பட்டதாக கூறினார். மேலும் தன்னை மக்களிடமிருந்து விடாமல் திமுக அரசு சதி செய்வதாகவும் பிரச்சாரத்திற்கு அனுமதி வழங்காமல் அரசியல் செய்வதாகவும் பரபரப்பு குற்றத்தை முன்வைத்தார். இது தமிழக அரசியல் களத்தில் பெரும் சலசலப்பை ஏற்படுத்திய நிலையில் சமயம் செய்திகளுக்கு பத்திரிகையாளர் செந்தில்வேல் இது குறித்து விளக்கம் அளித்துள்ளார். அப்போது அவர் கூறியதாவது: திருச்சியில் தவெக தலைவர் பேசத் தொடங்கிய போது முதலில் விஜய் பேசிய ஒலிவாங்கி ஒயர்லெஸ் மைக், ஒயரே இல்லாத ஒலிவாங்கியில் எப்படி ஒயரை கட் செய்ய முடியும் என்று கேள்வி எழுப்பினார். ஆடியோ பாக்ஸில் இருக்கும் ஒயரை கட் செய்ய முதல்வர் ஸ்டாலின் அனுப்பி வைத்ததாக கூறினார். திருச்சியில் தவெக பரப்புரையின் போது ஒலிவாங்கி ஒயர் கட்டானது குறித்து அக்கட்சியின் தலைவர் விஜயின் பல்வேறு குற்றச்சாட்டுகள் முன்வைத்தது குறித்து பத்திரிகையாளர் செந்தில்வேல் விளக்கம் கொடுத்துள்ளார். இது குறித்து விரிவாக பார்க்கலாம். தமிழகம் முழுவதும் தமிழக வெற்றிக் கழகம் சார்பில் மக்களுடன் சந்திப்பு என்ற பெயரில் இரண்டாயிரத்தி இருபத்தி ஆறு சட்டமன்ற தேர்தலின் முன்னெடுப்பாக விஜய் பொதுமக்களை சந்தித்து பேசி வருகிறார். அதன்படி கடந்த சனிக்கிழமை திருவாரூர் மற்றும் நாகை மாவட்டங்களில் பரப்புரை மேற்கொண்ட அப்போது திருச்சியில் நடந்த பரப்புரையின் போது தன்னுடைய ஒலிவாங்கி மற்றும் ஆடியோ பாக்ஸ் உள்ளிட்டவை கட் செய்யப்பட்டதாக கூறினார். மேலும் தன்னை மக்களிடமிருந்து விடாமல் திமுக அரசு சதி செய்வதாகவும் பிரச்சாரத்திற்கு அனுமதி வழங்காமல் அரசியல் செய்வதாகவும் பரபரப்பு குற்றத்தை முன்வைத்தார். இது தமிழக அரசியல் களத்தில் பெரும் சலசலப்பை ஏற்படுத்திய நிலையில் சமயம் செய்திகளுக்கு பத்திரிகையாளர் செந்தில்வேல் இது குறித்து விளக்கமளித்துள்ளார். அப்போது அவர் கூறியதாவது: திருச்சியில் தவெக தலைவர் பேசத் தொடங்கிய போது முதலில் விஜய் பேசிய ஒலிவாங்கி ஒயர்லெஸ் மைக், ஒயரே இல்லாத ஒலிவாங்கியில் எப்படி ஒயரை கட் செய்ய முடியும் என்று கேள்வி எழுப்பினார். ஆடியோ பாக்ஸில் இருக்கும் ஒயரை கட் செய்ய முதல்வர் ஸ்டாலின் அனுப்பி வைத்ததாக கூறினார். மேலும் இது குறித்து அருண்ராஜ் என்பவரிடம் கேட்டபோது டெக்னிக்கல் ஃபால்ட் என்று சொல்லியிருக்கிறார். தொடர்ந்து விஜய் பீதியில் உள்ள காரணத்தால் திமுகவை சந்தைக்கு இழுப்பதாக கூறினார். விஜய்க்கு எது நடந்தாலும் அதற்கு காரணம் திமுக தானா என்று கேள்வி எழுப்பினார். விஜய் தமிழக அரசியல் களத்தில் கணிசமான வாக்குகளை பெறுவார், அதில் எந்தவிதமான மாற்று கருத்து கிடையாது. ஆனால் தேர்தல் அரசியல் களத்தில் விஜயை குறைத்து மதிப்பீடு செய்வது எனக்கு உடன்பாடு கிடையாது, மிகை மதிப்பீடு செய்வதும் எனக்கு உடன்பாடு இல்லை என்று கூறினார். குறிப்பாக சொல்லப்போனால் எம்ஜிஆர் அவர்கள் முதலமைச்சராக இருந்தபோது நாடாளுமன்ற தேர்தலுக்காக பரப்புரை செய்தார். அப்போது அவருக்கு செல்லும் இடமெல்லாம் கூட்டம் கூடியது. ஆனால் முப்பத்தி ஏழு தொகுதிகளில் இரண்டு தொகுதிகளில் வெற்றி பெற்றார், ஒன்று கூட ஓட்டாக மாறவில்லை என்று கூறினார். அதே போலத்தான் விஜய்க்கும் கூட்டம் கூடுவது பெரிது கிடையாது, அந்த கூட்டத்தின் மீது நமக்கு எவ்வளவு சமூக அக்கறை இருக்கிறது என்பதை பார்க்க வேண்டும் என்று கூறினார். இதுவரை அண்ணா இறப்பிற்குத்தான் கூட்டம் கூடியது சரித்திரம் படைத்தது. இதுவரை தவிக தமிழ்நாடு தமிழர் நலன் சார்ந்த போராட்டங்களை ஒன்றிய அரசு எதிராக நடத்தியுள்ளது. ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி அறுபத்தி ஏழு அரசியல் மீண்டும் திரும்பும் என்று விஜய் சொல்கிறார். ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி அறுபத்தி ஏழில் அண்ணா எவ்வளவு தளபதிகளை கட்டியெழுப்பினார். ஒரு தொண்டனை கூட விஜயால் கட்டுப்படுத்த முடியவில்லை. தமிழ்நாட்டின் அதிராகரங்கள், சமூக நீதி, இடஒதுக்கீடு, மறுசீரமைப்பு, இருமுறை கொள்ளை உள்ளிட்டவைகள் குறித்து விஜயோ அல்லது தவெகவை சேர்ந்தவர்களை பேச சொல்லுங்கள் பார்ப்போம் என்று கேள்வி எழுப்பினார். ஒருபோதும் திமுக அமைச்சர்கள் தானாக வந்து பதிலளிக்கவில்லை. நாகை மற்றும் நாகூர் உள்ள மருத்துவமனை குறித்து விஜய் பேசுகிறார். இது குறித்து செய்தியாளர்கள் கேள்விக்கு பதிலளிக்கிறார். தமிழகத்தில் மோடி சகோதரர் முதல் ராஜ்நாத் சிங் மனைவி வரை தமிழகத்தில் மருத்துவம் பார்த்துவிட்டு செல்கிறதா? மருத்துவத்துறையில் தமிழகம் சிறந்து விளங்குகிறது. திருவாரூரில் சாலை வசதி சரியில்லை என்றால் விஜய் எப்படி வந்தார் என்று கேள்வி எழுப்பினார். எதை வைத்து விஜய் குற்றம் சாட்டுகிறார்? குறைந்தபட்ச அறிவோடு விஜய் பேச வேண்டும் என்று கூறினார்.
இது போன்ற தகவல்களுக்கு நமது சேனலை சப்ஸ்கிரைப் செய்யவும்.